வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த இரண்டு நாட்களாக மழைப்பிடிப்பை கொடுத்த அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே சற்று வலுவாக வட இந்திய குளிரலையை தமிழ்நாடு ஊடாக ஈர்க்க தொடங்கி இருக்கிறது. வட துருவ குளிரலையை கூட தமிழ்நாடு ஊடாக கொண்டு வருகிறது. இதனால கடும் குளிர், நடுக்கும் குளிர் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வலுவாக இருக்கும். இன்றைக்கு இன்றைய குளிரை காட்டிலும் நாளை பத்தொன்பதாம் தேதி குளிர் இன்னும் கூடும். இருபதாம் தேதி கடும் உச்சத்தை எட்டும் குளிர். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மேலும் தொடர்ந்து இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு மூன்று நாளும் கடும் நடுக்கும் குளிராக இருக்கும். காரணம் என்னன்னா, தென்னரைக்கோள நிகழ்வு குளிரை ஈர்க்கிறது. அதை கட்டுப்படுத்தி தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கும் அமைப்பாக இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நிகழ்வு காத்திருக்கும். பிறகு இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறுல புதிய நிகழ்வு உருவாகி அதோடு சேர்ந்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளிலே இலங்கை மற்றும் தமிழ்நாடை நெருங்கும். அப்பொழுதுதான் மழை வானிலை. அது வரைக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் குளிர். இதுல இன்றைய விட நாளை கூடுதல்னு சொல்லியிருக்கோம். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று குளிர் மிகுதியாக இருக்கும், பேசுபொருளாக இருக்கும், நடுங்கும் குளிராக இருக்கும். ஆனால் உறைபனியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மைனஸ் ஒன்று வரைக்கும் தான் போகும். நடுங்கும் குளிர் இருக்கும் பொழுது உறைபனி இருக்காது. உறைபனி ஒரு சில நாட்கள் இருக்கும். அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேகமூட்டம் இல்லாமல் தெளிவடையக்கூடிய நாள் அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. இதுல மேகமூட்டமே இருக்காது. இருபதுல இருந்தே இருபது கொஞ்சம் நடுங்கும் குளிராக இருக்கும். இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல சுத்தமாக மேகமூட்டமே இருக்காது. அப்போ இந்த நிகழ்வானது விலகி போய்விடும். அதாவது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு இருப்பதன் காரணமாக தான் கொஞ்சம் மேகமூட்டத்துக்கு சாதகம் இருக்கு. அந்த மேகமூட்டம் இல்லாத தெளிவான வானம் முற்றிலுமாக தெளிவடையும் பொழுது குளிர் பனிப்பொழிவாக மாறும். அதாவது மூடுபனி இருக்கும், கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே வாகனங்கள் எல்லாம் படியக்கூடிய பனிப்பொழிவு விழும். அது வந்து உறையும் நீலகிரி மாவட்டத்தில்.
அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாம் தேதி என்னம்னா மேகமூட்டம் வந்துடும். இருபத்தஞ்சாம் தேதி அடுத்த நிகழ்வோட மேகமூட்டம் கடலோரத்துக்கு வந்து தூறலை கொடுக்கலாம், மழை கிடையாது, மிரட்டும் வானிலைன்னு சொல்லலாம். கடலோரத்தில் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அதுக்கு அப்புறத்துலேருந்து வரக்கூடிய நாள் எல்லாமே, அதுக்கு பிறகு வரக்கூடிய நாள், அதுக்கு பிறகு வரக்கூடிய நாள் எல்லாமே மேகம் சூழ்ந்து இருக்கக்கூடிய வானிலையாக இருக்கும். படிப்படியாக நிகழ்வு நெருங்கி வரும். இருபத்தஞ்சை விட இருபத்தாறு கொஞ்சம் கூடுதல் மேகம் இருக்கும். ஆனால் கடலோரத்தில் தூறல் தான், மழை கிடையாது. தூறலாம், ஆங்காங்கே தூறலாம்னு சொல்லலாம், அப்படிதான் இருக்கும் மேகமூட்ட வானிலை. அப்போ குளிர் வந்து இருக்கும், நடுக்கும் குளிராக இருக்கும். அதாவது மேகமூட்டத்துடன் கூடிய நடுக்கும் குளிர், அதில் உறைபனி இருக்காது. உறைபனி அந்த நேரத்தில் கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் உறைபனி இருக்காது. கிறிஸ் வந்தால் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளைக்கு உறைபனி வரும். கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வரக்கூடியது உறையாது. மேகமூட்டம் வந்தாலே உறையாது. ஏன்னா மேகமாக மாற சாதகம் இல்லாமல் போகும்பொழுதுதான் தண்ணீர் இறங்கும், அது உறையும். மேகமாக இருந்ததுன்னா தண்ணீர் இறங்காது, குளிரை கொடுக்கும். அது கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் உறைபனிக்கு வாய்ப்பில்லை. அது படிப்படியாக மேகத்தை கூட்டும் பொழுது தூறல் என்பது லேசான மழையாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல கொடுக்கும். கடலோரம் மட்டும்தான், வடகடலோரம் டெல்டாவில் இருக்கும் முதல்ல. அதுக்கப்புறம் அந்த நிகழ்வு நெருங்கி வந்துடும். இலங்கை மற்றும் தமிழ்நாட்டுக்கு நல்ல மழைப்பொழிவை மாத இறுதி நாட்கள் மற்றும் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை கனமழை பொழிவை கொடுக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், நிகழ்வு காத்திருக்கும், காத்திருந்து காத்திருந்து தீவிரமடைய முடியாமல் இறுதியில சடன் பிக்கப் ஆகும். உலக மாதிரிகள் எல்லாம் காட்டலைன்னு சொல்லிட்டு இருந்தோம், ஒன்று காட்டியது இன்றைக்கு. ஆனால் அது என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்தமான் பகுதிக்கு போய் அப்படியே மலேசியா பக்கம் போயிட்டாங்க, திருப்பி விட்டாங்க. காரணம் சம்பந்தமே தெரியல, என்ன காரணம்னு தெரியல. அங்க வெப்பநிலை குறைவா இருக்கு, நீரோட்டமே இல்லை, வந்த வழியா திரும்பி போன வரலாறு இல்லை, வந்த போன வழியா திரும்பி போயிருக்கு. நீரோட்டமும் வெப்பநிலையும் கூடுதலா இருந்தா திரும்பி போயிருக்கு. ஆனா இலங்கை அருகே தான் வலுவான நீரோட்டம் இருக்கு, இலங்கை அருகே தான் வெப்பம் உயர்ந்திருக்கு. திரும்பி போகிறது காரணம் தெரியல, போட்டிருக்காங்க, பார்ப்போம், மறுபடியும் மாறி வந்துடும். ஆனால் ஒன்று புதிய நிக புதுசாக ஒரு மாதிரி வந்து இலங்கைக்குள்ள கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஆனால் தீவிரம் இல்லாமல் இலங்கை கிட்ட கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. ஆக எல்லாம் மாறி வரும்னு சொன்னோம், வந்தது விலகுது, புதுசாக ஒன்று போட்டிருக்காங்க, முழுமையாக வந்துடும். நம்ம அறிக்கைப்படி நம்ம நம்ம படத்தை எந்த படமும் மாற்றப்போவதில்லை. அது இந்த மாத இறுதி நிகழ்வு, ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. தமிழ்நாடு மட்டுமல்ல, பரந்த ஒரு நிகழ்வாக நம்ம ரொம்ப ஒரு பெரிய விட்டமாக இருந்து, நான் என்ன சொன்னேன், ஆந்திர பிரதேசம் ஒடிசா வரைக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். உயரே உயரம் கூடாது, குறைந்த உயரத்தில் வடை இல்லை சப்பைய தோசை மாதிரி போகணும்னு சொன்னோம். அப்படியே பரப்பில் அதிகரித்த ஒரு தாழ்வு அமைப்பாக இலங்கை மற்றும் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் போகும். அப்போ கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் உட்பட தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், ஒடிசா, மேற்கு வங்கம் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். மியான்மர், அந்தமான் வரைக்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி தமிழ்நாடு ஊடாக பயணிப்பது உறுதி, மழைப்பொழிவு உறுதி. ஆக அதை வந்து நாம் எதுக்காக இதை திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, கடல் நீரோட்டம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாதது தான் காரணமாக தெரியுது. கடல் நீரோட்டம், அதனால் வெப்பம் குறைந்தாலும் காற்று வீசினாலும் வெப்பம் குறைந்தாலும் கடல் நீரோட்டம் ஏற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய இடம் எதுன்னா இலங்கை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல், கேரள கடலோர கடற்பகுதி, மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி. இதுதான். காற்று வீசினாலும் எப்பொழுதுமே காற்றுனா எந்தவித புயல் இல்லைன்னா காற்று ஒன்று ஓடிட்டே இருந்ததுன்னா வெப்பத்தை குறைச்சிடும். இப்போ தென்சீன கடல் வெப்பம் இப்போ குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன? சிங்கப்பூர், மலேசியா நோக்கி வரக்கூடிய வடதுருவ குளிர்காற்று மேலே கடற்மட்டத்தில் நீராவியை எடுத்துட்டு வர வேண்டிய வந்தது. நீராவி எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் வந்த காற்று நீராவியை வழங்காமல், நீராவியை எடுக்காமல் நீரையே குளிர்வித்துருச்சு. எங்க கம்போடியா, வியட்நாம் ஒட்டி உள்ள இப்போ கடற்பகுதியெல்லாம் குறைச்சிருச்சு வெப்பத்தை. ஆகவே இப்படி குறைத்தா குறைக்க சாதகம் இருக்கு. அப்படி சாதகமாக இருந்தாலும் இந்த இலங்கை மற்றும் குமரி கடல், அரபிக்கடலோட கேரள கடலோர பகுதி, மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதிக்கு குறைக்க சாதகம் ஏற்பட்டாலும் குறையாத அளவிற்கு கடல் நீரோட்டம் ஏற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே நிகழ்வு இங்கே வருவது என்பது மாற்றம் இல்லை. இந்த நிகழ்வு, இந்த மாத இறுதி நிகழ்வு ஜனவரி அஞ்சு வரை மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி குளிர்னு சொல்லியிருக்கிறோம். அதுவரை உங்களுடைய எல்லா பணியும் முடிச்சிங்க. இருபத்தெட்டுக்குள்ளர விதைத்தல் போன்ற பணி எல்லாமே, பூச்சி விரட்டி அடித்தல், உரமிடுதல் எல்லா பணியும். மாத இறுதிக்கு பிறகு மழை அது அஞ்சாம் தேதி வரைக்கும். அப்புறம் ஆறாம் தேதியிலிருந்து எட் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழை இடைவெளி. ஒருவேளை ஆறாம் தேதி இருக்கலாம், இருந்தால் ஏழு எட்டு ஒன்பது இடைவெளியாக இருக்கும். அதுக்கப்புறம் பத்தாம் தேதியிலிருந்து இரண்டு நிகழ்வுகள். பொங்கலுக்கு ஒரு நாள் இடைவெளி கொடுக்கலாம், ஆனால் அதில் கூட மழை இருக்கலாம், அப்படிதான் தெரியுது. நிகழ்வோட இது ஒரு நாள் நகர்றதுனால ஒரு இடைவெளி பொங்கல் நாளில் மட்டும் ஒரு இடைவெளி கிடைக்கலாம் அந்த பண்டிகை நேரத்தில் கூட. ஆனால் அதுக்கு முன்பின் மழை இருக்குது, பொங்கலுக்கு பிறகு மழை இருக்குது, குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிகழ்வு ஜனவரியில் கண்டிப்பாக வலுவாக வலுவுள்ளன்னா வலு அதாவது வலுவாக தான் இருக்கும். பனிப்பொழிவு கொஞ்சம் இடையூறு கொடுக்கறதுனால கனமழை இருக்கும், பாதிக்கும் மழை இருக்காது, மழை நிறைய இருக்கும் ஜனவரியில். பாதிக்கும் மழைன்னு என்ன, ரொம்ப கொட்டி தீர்த்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை, கனமழை, மிக கனமழை பொழிவு ஜனவரியில் இருக்கு.
இந்த மாத இறுதி நிகழ்வு மழை இருக்குது, ஜனவரியில் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். மழை நிறைய இருக்குது. இந்த மாத நிகழ்வு வலுவானது. இந்த மாத இறுதி கண்டிப்பாக வலுவானது, இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் உண்டானது, அதில் மாற்றம் இல்லை. தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் நிறைய பேர் வானிலை அறிக்கை உங்கள் அறிக்கை தானே தினம் கேட்குறாங்கிறாங்க. அப்புறம் கேட்டெல்லாம் சொல்லிட்டு மழை முடிஞ்சிட்டுல இன்னும் அடுத்த வருஷம் தானே அப்படிங்கிறாங்க. அப்புறம் உங்கள் அறிக்கை தான் நான் டெய்லி கேட்குறாங்கிறாங்க. இனிமேல் வந்து ஜனவரி இருபத்தஞ்சுக்கு மேலே தானே மழை அப்படின்னு. ஓ, ஜனவரி இருபத்தஞ்சோட மழை முடியுதுங்க, அது இலங்கைக்கு அப்புறம் இருக்கும், இலங்கைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மழை முடிகிறனால அதுக்கப்புறம் தானே மழைன்னு கேட்குறாங்க. அப்போது சும்மாவே சரியாகவே கேட்காம வானிலையில் இருக்கீங்க. தயவுசெய்து வானிலை உங்களுக்கானது, விவசாய பணிகளுக்கானது, அனைத்து பணிகளுக்குமானது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.